இது உங்கள் நம்பிக்கை நேரம். இந்த நேரத்தில் தேவையானது ஒன்று தான், அவருடைய மகிமையும் அவருடைய பிரசன்னமும். ஆண்டவரே, உங்கள் மகிமையும் உங்கள் பிரசன்னமும் எங்களை நிரப்பட்டோன்னு கேட்க போறீங்க. நிறைய காரியங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தகப்பனிடத்துல பெற்றுக்கொண்டார். அவர் பெற்றுக்கொண்டது எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கணுன்ட்டும் ஆசைப்பட்டு இருக்கிறார். அவர் எதெல்லாம் தகப்பனிடத்துல பெற்றாரோ அது அனைத்தையும் நமக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறார். இன்னைக்கு நம்ம கேட்க போறோம், நீங்க பெற்றுக்கொண்ட உங்க மகிமையின் பிரசன்னத்தினால என்னை நிரப்புங்க ஆண்டவரேன்னு கேட்க போறோம். அப்போ எல்லாவற்றினால் அந்த பிரசன்னத்தினால் நம்ம நிரப்பப்படும் பொழுது மிச்சம் எல்லாவற்றையும் அது கூடவே நமக்கு கொடுக்க போறார்.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். Thank you, Jesus.
ஆண்டவரே, தேவையானது ஒண்ணுதான்ப்பா, உங்க பிரசன்னம் வேணாம் ஆண்டவரே. உங்க வலது கரத்தை உயர்த்தி என் கரத்தை உங்களிடத்துல கொடுக்குறேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா, சபையா குடும்பமா நாங்க வந்து நிற்கிறோம் அப்பா, உங்க பிரசன்னம் எங்களுக்கு வேணாம்ப்பா, உங்க மகிமை வேணாம் ஆண்டவரே, உங்க பிரசன்னத்தினால எங்களை நிரப்புங்கப்பா. கேளுங்க பார்க்கலாம், வாய்களை நல்லா திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். அப்பா ஜீசஸ், உங்க பிரசன்னம் எனக்கு வேணும் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, உங்க மகிமையினால் எங்களை நிரப்புங்கப்பா, உங்க வல்லமையினால் எங்களை நிரப்புங்கப்பா, உங்க பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புங்கப்பா. தேவையானது அது ஒண்ணுதான், அந்த பிரசன்னம் மலைகளை விலகச் செய்யும், ஓ கட்டுகளை அறுக்கும். அவருடைய பிரசன்னம் ஓ போராட்டங்களை தூக்கி போட்டுடும், ஓ வியாதிகளை சுகமாக்கும். அவருடைய பிரசன்னமே அதை செய்யும். அவர் பிரசன்னம் உனக்காக வழக்காடும். அவருடைய பிரசன்னம் உன்னை தாங்கி நிறுத்தும். அவருடைய பிரசன்னம் உனக்கு சமாதானத்தை கொடுக்கும். அந்த பிரசன்னத்தினால என்னை நிரப்புங்கப்பா. கேட்கலாமா? மாம்சமான யாவர் மேல என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார். உங்க பிரசன்னம், உங்க பிரசன்னம் எனக்கு வேணும்.
பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. அழகே என் உயிரே,
அனைக்கும் ஆதரவு அன்பின் இயேசுவே நீர் வாருமே. அழகே என் உயிர் அனைக்கும் ஆதரவு அன்பின் இயேசுவே நீர் வாருமே. உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால் என்னை நடத்துமே. ஓ தயவால் என்னை தாங்குமே. மகள ராதோ ஷெதே ரிபா தர தர பாபா என்னை நடத்துமே. உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே.
ஓ ஜீசஸ், நிரப்புமே உம் மகிமையா மூடிடும்.
உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
உம் பிரசன்னத்தால், உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே.
உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே. உம் மகிமையால் மூடிடுமே.
என்னை ஒன் மோர் டைம், உம் பிரசன்னத்தால், உம் பிரசன்னத்த தேவ பிரசன்ன என் சபையை, என் ஜனங்களை, என் குடும்பத்தை, தனிநபர்களை நிரப்பட்டும்.
உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே. உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
நிரப்போம், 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 நிரப்போம். என்னை மூடிடுமே. அப்பா, அப்போஸ்தலர் ரெண்டுல அப்பா எப்படி உங்க மகிமை வெளிப்பட்டுச்சோ அப்படி எங்க மேல உன்னத பலன் அப்பா, பரலோக வார்த்தை எங்க வாயில புறப்படும்படியாய் நாங்க ஜெபிக்கிற ஆண்டவரே.
ஆமென். பரலோக காற்று, உன்னத பெலன். ஆமென்.
எஸ் லார்ட், உங்க பிரசன்னம் எங்களுக்கு வேணும்.
ஸ்தோத்திரிக்கிறப்பா.
பத்தாது, திருப்தி அடைந்தது போதும். கேளுங்க அப்பா, பத்தாது ஆண்டவரே, இன்னும் ஒரு இன்க்ரீஸ் வேணாப்பா.
பத்தாதப்பா. ஆமாண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தின் அளவுகோல்களை விஸ்தரிப்பீராக ஆண்டவரே.
அபிஷேகத்துல ஆண்டவரே, வார்த்தையில, பலத்துல உங்க கிருபை இன்னும் எனக்கு வேணும் ஆண்டவரே. அதை உங்க பிரசன்னமா எங்களை நிரப்புங்க அப்பா.
ஆமென்.
பரலோக காற்று இப்ப சபையை நிரப்புது. உன்னத பலன் உங்களை நிரப்ப போகிறது.
ஆமென்.
பரலோக காற்று இப்ப சபையை மூடிக்கொண்டு இருக்கிறது.
ஆமென். Thank you Jesus.
நேரலையில பார்த்து கொண்டு இருக்கிற உங்க மேல பரலோக காற்று, பரலோக காற்று, உன்னத பலன் உங்களுக்குள்ளே வரப்போகிறது.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா?
ஆமென்.
நன்றி, நன்றி, இன்னும் பலமா நன்றி, இன்னும் பலமா நன்றி.
நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
கமான், கமான், கரங்களை தட்டி எல்லாரும் thank you Jesus.
ஓ பரலோக காற்றாக, உன்னத பெலனாக, அக்கினி நாவாக என்மேல் வாருமே.
காற்றாக உன்னத பலனாக வாருமே, பரலோக காற்றாக உன்னத பலனாக
பரலோக காற்றாக, உன்னத பெலனாக, அக்கினி நாவாக என்மேல் வாருமே.
என்மேல் வாருமே. நீர் என்னில் நான் உம்மில் ஒன்றாக மாறுவேன்.
நீர் ஒன்றாக மாறுமே.
நீர் என்னில் நான் உம்மில் பிரியாமல் வாழுவேன்.
பிரியாமல் வாழுவேன்.
நீர் என்னில் நான் உம்மில் ஒன்றாக மாறுவேன்.
நீரென்னில் நான் ஒன்றாக மாறுவேன்.
நீர் என்னில் நான் உம்மில் பிரியாமல் வாழுவேன்.
நான் பிரியாமல் வாழுவேன். உம் தயவால் என்னை தாங்குமே.
உம் தயவால் என்னை தாங்குமே, உம் கரத்தால்,
உம் கரத்தால் என்னை நடத்துமே.
உம் தயவால்,
ஓ, உம் தயவால் என்னை தாங்குமே.
உம் தயவால். அப்பா உங்க தயவு, தயவு, தயவு என் ஜன ஜனங்களுக்கு கொடுங்கப்பா.
உம் கரத்தால் என்னை நடத்துமே.
உங்க தயவு,
Thank you, Jesus. Thank you, Jesus.
உங்க வழி நடத்துதல்,
இயேசுவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்.
நீங்க பெற்றுக்கொண்ட எல்லாவற்றையும் நாங்களும் பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம்ப்பா.
ஆமாப்பா. Yes, Jesus.
நீங்க பெற்றுக்கொண்டதை உங்களிடத்துல நாங்க பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம்ப்பா.
Amen.
உங்க தயவு எனக்கு வேணும். கேளுங்க, உங்க தயவு, உங்க தயவு வற்றாத ஊற்றாக, ஜீவ நதியாக எனக்குள்ளே புறப்பட
உங்க தயவு, உங்க தயவு வற்றாத ஊற்றாக, ஜீவ நதியாக எனக்குள்ளே புறப்பட என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா.
என்னை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்பா.
ஓ ஜீசஸ், வற்றாத ஊற்றாக நீர் இறங்கி வருவீராக ஆண்டவரே. வற்றாத
ஊற்றாக ஜீவ நதியாக
ஜீவ நதியாக சத்திய ஆவியே நீர் என்னுள் வாருமே. வற்றாத ஊற்றாக ஜீவ நதியாக சத்திய ஆவியே நீர் என்னுள் வாருமே.
நதியாக
என் பலனே, என் துணையே, என்னை தேற்றும் தெய்வமே. என் ஜெபமே, என் ஜெயமே, என் முத்திரையும் நீரே. என் பலனே, என் துணையே, என்னை தேற்றும் தெய்வமே. என் ஜெபமே, என் ஜெயமே, என் முத்திரையும் நீரே. ஆவியே நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே. ஓ ஆவியே நீர் வாருமே, மகிமையே நீர் போதுமே.
உம் பிரசன்னத்தால்
என்னை நிரப்புமே, உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
கரங்களை உயர்த்தி
உம் பிரசன்னத்தால் என்னை நிரப்புமே.
ஓ எஸ் ஜீசஸ்,
உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
அப்பா,
உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த பிரசன்னத்துல நான் நிரப்பப்பட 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 பரலோகத்தை நோக்கி அப்பா இங்கேயும் அங்கேயும் அப்பா உம்மோடு கூட இருப்பதற்குண்டான பாக்கியத்தை நீங்க கொண்டு செல்றீங்க அப்பா.
Thank you, Jesus.
அந்த மகிமை இந்த பிரசன்னம் தான் கொடுக்கும் அப்பா. அந்த மகிமை அப்பா எங்களுக்கு வழி காட்டும் அப்பா.
மகிமை, உங்க மகிமை. Amen.
நீங்க தான் எங்களுக்கு தீபமா இருப்பீங்க.
Yes, Jesus.
நீங்க தான் எங்களுக்கு வழி காட்டுவீங்க அப்பா. நீர் வழி காட்ட எங்களை நான் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Jesus. Amen.
இயேசுவேன்னு கூப்பிடுங்க பார்க்கலாம் எல்லாரும். ஜீசஸ், கூப்பிடுங்க இயேசுவே, கூப்பிடுங்க இயேசுவே, சத்தமா கூப்பிடுங்க இயேசுவே. எங்களுக்கு வழி காட்டுங்கப்பா, எங்களுக்கு நீங்க தான்ப்பா வழி, நீங்க தான்ப்பா எனக்கு பலன், நீங்க தான் எனக்கு எல்லாம்,
வழி காட்டுங்கப்பா. எங்களுக்கு நீங்க தான்ப்பா வழி, நீங்க தான் பலன், நீங்க தான் எனக்கு எல்லாமே. ஓ ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. மகிமையின் மேகமாக, மகிமையின் மேகமாக,
வழி காட்டும் தீபமாக
பரலோக பாதையில்
என்னை கொண்டு செல்லுமே. ஓ மேகமாக, தீபமாக,
மகிமையின் வழிகாட்டும் பரலோக பாதையில்
என்னை கொண்டு செல்லுமே.
நான் செல்வேன், நான் சேர்வேன் பரலோக தேசத்தை.
நான் செல்வேன், நான் சேர்வேன் இயேசுவின் பாதத்தை. நான் செல்வேன், நான் சேர்வேன் பரலோக தேசத்தை. நான் செல்வேன், நான் சேர்வேன் இயேசுவின் பாதத்தை.
மணவாளன்
ஓ அவரோடு
மகிழ்வேனே நித்தியமாய். ஓ மணவாளன்
அவரோடு
மகிழ்வேனே
நித்தியமாய். மணவாளன், மணவாளன் அவரோடு
மகிழ்வேனே
நித்தியமாய்.
ஓ மணவாளன்
அவரோடு
மகிழ்வேனே நித்தியமாய்.
உங்க மேல கரம் வைத்து உங்க பிரசன்னத்தால்
பிரசன்னத்தால் என்னை
நிரப்புமே.
உம் மகிமையால் என்னை மூடிடுமே.
ஓ
பிரசன்னத்தால் என்னை
நிரப்புமே. உம் மகிமையால் மூடிடுமே.
என்னை
நல்ல கரங்களை தட்டி உங்க பிரசன்னத்துக்காக நன்றி அப்பா, உங்க மகிமைக்காக நன்றி அப்பா.
நிரப்பு, நிரப்பு, நிரப்பு. என் ஜனங்களை உங்க பிரசன்னத்தினால நிரப்புங்கப்பா. கண்ணீர் எல்லாத்தையும் தொடச்சு போட்டுருங்கப்பா. வியாதி எல்லாத்தையும் நீக்கி போட்டுருங்கப்பா. சுகம் உண்டாகட்டும் இப்பொழுதே. பரலோக பிரசன்னம் அப்பா, உம்முடைய கரம் என் ஜனங்களை தனித்தனியா தனித்தனியா தொட்டு நிரப்பட்டும், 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 நிரப்புங்க, நிரப்ப, நிரப்ப, நிரப்பும். இயேசுவே, எங்களை நிரப்புவீராக, தொடுவீராக. சுகம் உண்டாகட்டும். அற்புத சுகம், அற்புத சுகம். கரங்களை தட்டி அப்பா என்னை தொடுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். அப்பா என்னை தொடுங்கப்பா, எங்களை நிரப்புங்கப்பா. போதாதப்பா, இன்னும் வல்லமை, இன்னும் சாட்சி வேணும். ஒரு அற்புதத்தை இன்னைக்கு இந்த ஆராதனையில இப்போ நீங்க செய்யறதுக்காக சோத்திரம். என் ஜனங்களுக்கு அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே.